கிளைஸ்ல வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் அடிச்சு கொள்ற மாதிரி என்னால் படம் பாட்டு வந்து வெளியே ஒன்றுமே பேச முடியல அந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இருக்காது நான் ஷூட் பண்ணிக்கிறேன் உட்காந்துருக்காரு எங்க ப்ரொடியூசர் கூப்பிட்டு ஷூட்டிங் நிப்பாட்டிட்டு வந்து பேசு அப்படின்னாரு நான் அந்த படத்தை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முந்தைய பார்த்தேன் ஒன் ஆஃப் எக்ஸ்ட்ரார்டினரி எக்ஸ்பீரியன்ஸ் இன் மை லைஃப் நான் வந்து கொட்டுக்காலியும் வா வாழையும் பார்த்துட்டு ஒன் ஆஃப் த எக்ஸ்ட்ர்டினரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் மை லைஃப்னு சொல்லுவேன் ரெண்டு படத்தையும் எப்பொழுதுமே ஒரு ஒரு செஞ்சுரியனுடைய கடைசி பகுதி அல்லது முதல் பகுதி அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் அல்லது செவன்டி ஃபைவ்ல ஒரு பெரிய ரினயசன்ஸ் நடக்கும் அந்த மாதிரி இந்த டூ தௌசண்டில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு எக்ஸ்ட்ர்டினரி ரிணையசன்ஸ் வந்து இந்தியாவில் நடந்திருக்கு நம்ம சொல்லுவோம் வந்து இந்தியா அந்த தேசத்தில் வந்து ஒரு தமிழகம் வந்து ஒரு ஒரு சவுத் சைடு வந்து ரொம்ப அப்படி அப்படி இருக்கும் ஆஃப் த நம்ம நார்த் இந்தியாவில் நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கும் பட் இந்த நைன்டீன் டுவெண்ட்டி வேர்ல்ட் சினிமா அப்படின்னா ரெண்டு சினிமா தான் நான் சொல்லுவேன் வேர்ல்ட் சினிமாக்கு நம்ம நிறைய பண்ணியிருக்கோம் நிறைய போய் கதவை தட்டியிருக்கோம் வெற்றி மாறன் டிராம உங்க எல்லா படமே அந்த ஆஸ்பிரேஷனோடைய நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் கூட கீழே இல்லை ஒரு ஃபாஸ்ட் பின் இருக்கோ ஒரு ஹெர்சாக்கோ ஒரு குரோசாவாக்கோ நம்ம கொஞ்சம் கூட கீழே இல்லை அவங்கள்ட்ட தான் கத்துட்டு வந்தோம் ஆனால் வி கேன் கோ அண்ட் நாக் த டோர்ஸ் சொல்லிட்டு நாக் பண்ணிட்டே இருக்காங்க பட் ஐ ஒட் சே அந்த உலகத்தின் அந்த வேர்ல்ட் சினிமாவினுடைய அந்த கோட்டை கதவை ரெண்டு படம் இந்த வருஷம் உடைச்சிருக்கு ஒன்று வாழை ஒன்று கொட்டுக்காலிச்சு நான் வந்து கர்ணன் படத்தை பார்த்துட்டு வந்து எங்க அசன்ஸ்லாம் போய் பார்த்துட்டு வந்து நான் நிறைய படம் பார்க்குறதுல காரணம் என்னன்னா ஒரு படம் நல்ல படம் பார்த்துட்டா அது வந்து ஒரு வாரம் ஒர்க்கு எனக்கு ஒரு கெட்ட படம் பார்த்துட்டா ஒரு வாரம் ஜோரம் பிகாஸ் ஒன் மூவி மோட்டிவேட்ஸ் மீ ஒன் மூவி மேக்ஸ் மீட் நான் வந்து கர்ணன் படம் பார்த்துட்டு வந்து ஒரு பர்டிகுலர் சீன் எடுத்து என் அஸ்டன்ஸ் வந்து சொன்னேன் ஒரு படத்தை எப்பயுமே படம் பார்த்துட்டு வந்து என் அஸ்டன்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணும் அப்போ கர்ணனில் ஒரு படத்தை ஒரு சீனை வந்து பார்த்து சொன்னேன் இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு அப்பாவும் ஒரு பெண்ணும் வந்து உட்காந்துருக்காங்க ரெண்டு பேர் வந்து அந்த பெண்ணை அந்த குழந்தைய ஒரு அப்பாவுக்கு முன்னே அசிங்கமாக அவங்க வந்து ட்ரீட் பண்ணுறதை வந்து வா எடுத்திருப்பாங்க அப்போ அவருடைய ஷார்ட் டிவிஷன்ஸை வந்து நான் சொல்லி எக்ஸாக்டாக என்ன ஷார்ட் டிவிஷன்ஸ் பண்ணணும் அதை அப்படி சொல்லிவிட்டு நான் சொன்னேன் டெய் இது ஒரு வருஷம் எடுத்திருக்காண்டா இப்போ நம்ம இருந்தால் எப்படி பண்ணுவோம் நீங்கள் இருந்தால் எப்படி பண்ணணும்டான்னு சொல்லி கொடுத்தேன் பிகாஸ் ஒரு படத்தை பார்த்த பிறகு இப்போ ரிட்டிவான்னு படம் பார்த்து ஒரு ஷார்ட் வச்சிட்டோன்னா அந்த ஷார்ட்டை வந்து நான் பார்த்து அதை ரிசீவ் பண்ணி இஃப் இட் இஸ் எக்ஸ்ட்ராட்னரி ஐ வில் டேக் தட் இன் டு மை மேரோ அப்போ நான் அதை சொல்லும் போது வந்து இல்லைடா மாறி வந்து இன்னும் கிராஃப்ட் வந்து அப்படி இருக்குடா நல்ல ஃபில்ம் மேக்கரான கிராஃப்டை வந்து இன்னும் வந்து அவன் பாலிஷ் அப்படின்னு சொன்னேன் மை ஃப்ரெண்ட்ஸ் யூ டோன்ட் பிலீவ் நான் வாளை பார்த்தா பிறகு ஐ வாஸ் அஸ்டவுண்டட் ஐ வாஸ் ஷெல் ஷாக் அவன் வந்து ஒரு படத்தை அவனுடைய ரூட்ல இருந்து ரூட்ல இருந்து சொல்லும் உடனே அவனுடைய மிச்ச படங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே வரும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டிவிஷன் ஆகத்தான் இப்ப தமிழ் சினிமாக மாறி இருக்கு சப்போர்ட் நாட் சப்போர்ட் இதெல்லாம் நிறைய பாலிடிக்ஸ் நடந்துக்கிருக்கு ஆனால் இதை சர்பாஸ் பண்றான் அவன் என்ன பண்றான் ஒரு கதையை தன் வாழ்நாளில் அவன் வாழ்க்கைக்குள்ள அவனுடைய ஒட்டுமொத்த வழி சந்தோஷம் காதல் நட்பு எல்லா எமோஷன்ஸ்களும் ஒரு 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 எட்டு வயசு ஒன்பது வயசு பயனுக்குள்ளே இருக்கும்ல அதை வந்து நம்மள்ட்ட வந்து அந்த காத்திருக்கான் இந்த வாழையில் இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் ஒரு ஏழு வயசுலேருந்து இந்த சைல்டுஹுட்னு சொல்லுவாங்கல்ல அதோடைய மெமரிஸ் வந்து நம்ம தலைக்குள்ள அப்படி இருக்கும் சாவர வரைக்கும் என்னை பார்த்தா ஒரு மனிதனுடைய மரண படுக்கையில் அவன் கடைசியாக யோசி அவன் கடைசியாக ஒரு இமேஜ் வரும் பார்த்தீங்களா நிறைய இமேஜ் வரும் அம்மா வரும் அப்பா வரும் அவன் பெற்ற குழந்தையுடைய இமேஜ் வரும் என் மகள் வரும் இப்படிலாம் வரும்ல அதுக்கப்புறம் மிக முக்கியமாக ஒரு இமேஜ் அவன் சைல்டுஹுட்டில் அவன் ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு இமேஜும் ரொம்ப சோகமாக இருந்த இமேஜும் அவன் சாகும்போது வரும் அது ஒரு நார்மல் பீப்புளால் அதை வந்து வெளியே சொல்லலாம் ஒரு ஆர்டிஸ்ட் மட்டும்தான் அதை ஒரு நாவலாக எழுத முடியும் ஒரு புதினமாக படைக்க முடியும் அல்லது ஒரு பயோக்ரஃபியாக எழுத முடியும் வெரி ரேர்லி இந்த ஹோல் வேர்ல்ட் ஆஃப் சினிமாவில்

எனக்கு தெரிஞ்ச இந்த டென் இயர்ஸ்ல நான் பார்த்த சந்தோஷமான படம் இந்த படம் அந்த வாழ் எவ்வளவு பச்சையா இருக்கும் பசுமையா இருக்கும் அந்த அளவு பசுமையான படம் இந்த படம் வேர்டன் சொல்லுவாங்க இங்கிலீஷ் வேர்டன் அது ஏன் அவன் நம்மள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு மொழி இருக்கு அந்த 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 தியாகராஜன் குமார் சொன்னா டெக்னிக்கலா இஸ் எவால்வ் அப்படின்னு இருக்கான் நம்மளுடைய முதல் படம் எப்பொழுதுமே தோல்வி படம் ஒரு ஒரு டேரக்டர் வணிக ரீதியில் வின் பண்ணிடுவோம் ஆனால் நம்மளுடைய ஃபார்மில் நம்முடைய ஆர்ட்டில் நம்மளுடைய அடைகாத்தலில் நம்மளுடைய ப்ரீவியஸ் மூவி ஆல்வேஸ் பேட் ஃபிலிம் அதனால தான் எல்லா டேரக்டரும் இங்கே இருந்தவங்க எடிட் பண்ணி முடித்த உடனே அந்த படத்தை ஹேட் பண்ணிடுவாங்க தே வில் பி ஸ்பெண்டிங் இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் டு எடிட் த ஃபிலிம் ஒன்ஸ் இட் இஸ் எடிட்டட் ஒன் இட் இஸ் ப்ரொஜெக்டட் ஆன் த ஸ்க்ரீன் இட் இஸ் அ பேட் ஃபிலிம் அவருடைய மிச்ச படங்கள்லாம் அப்படி தான் இருப்பான் ஒரு நல்ல டேரக்டர் அப்படி தான் இருப்பான் இந்த படம் உன் வாழ்நாளில் ஐ டோன்ட் திங்க் ஹி கேன் மேக் அ பெட்டர் ஃபிலிம் தன் திஸ் மாதிரி யூ கான் டூ யூ கான் டூ ஐ பிலீவ் பிகாஸ் யூ ஸோ மச் ஆஃப் ட்ரூத் இன் திஸ் ஃபிலிம் ஏன் ட்ரூத்துன்னா ட்ரூத்தை எங்கே கண்டுபிடிக்கலாம்னா ஒரு எட்டு வயசு பையன்ட்டு நீங்கள் பேசும்போது ஒரு ஆறு வயசு குழந்தைகிட்டு தான் அவ்வளோ ட்ரூத் இருக்கும் மாதிரி அதுக்கப்புறம் நிறைய ஃபிக்ஷன்லாம் மிக்ஸ் பண்ணலாம் ஆனால் இந்த படத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு தாய்ப்பால் போல வந்து அவன் வந்து இந்த படத்தை சொல்லியிருக்கான் இந்த படத்துல நான் வந்து ஃபாமுக்கு இந்த படம் வந்து ரொம்ப முக்கியம் நான் என்ன சொல்ல வந்தா அவன் அவன் பார்த்த வாழ்க்கையை மறக்க முடியாத வாழ்க்கையை நிறுத்தவே முடியாத அந்த அழுகையை நிப்பாட்டவே முடியாத அவன் புன்னகையை இந்த படத்துல அப்படியே உரைச்சு உரைஞ்சு போய் வச்சிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் இந்த படத்துல வந்து அவன் போயிட்டு கேரக்டர் நடக்க சொல்லிட்டு அவன் போய் நின்று பார்த்துருக்கான் இங்க இங்க நின்று நான் பார்த்தனா அங்க நின்று பார்த்தனா இங்கே கேமராவை வைக்கலாமா அப்படின்னு அப்படியே ஒரு கோழி தன் குஞ்சுகளை அடகாக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கோழியாக அவன் கேமராமேனா ஆகணும் கேமராமேன் சொல்ல மாட்டேன் நல்ல பையன் இது முழுக்க முழுக்க மாறனுடைய விஷன் நண்பர்களே இந்த மாதிரி ரேரஸ்ட்டு ஃபிலிம்ஸ் வந்து இது வந்து ஒரு பெரிய அனுபவம் நம்ம தமிழ் சினிமாவில் என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நாட்டுக்கு நீங்கள் தம்பிட்டு பேசிக்கங்க நான் சொன்னேன் வந்து டே ரஜினி சாரை வச்சு ஒரு படம் பண்ண ரொம்ப பியூட்ஃபுல் ஆன்சு நான் நான் பார்த்தேன் பிடிச்சிருந்தேன் அவன் சொன்னான் சார் என்ன சார் உங்களுக்கு இந்த படம்லாம் பார்ப்பீங்களா நான் சொன்னேன் இல்லைடா ரஜினி சாரை ஒரு கேமராவில் வந்து அது ஒரு பெரிய ராஜனாகும் அது படம் எடுத்து ஆடும் அதை ஒரு கேமராவில் வந்து அடக்கிறது ரொம்ப கஷ்டந்தான் அதை ரொம்ப அழகாக பண்ணிக்கிட்டான்னு சொன்னேன் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஃபார்ம் ஆனால் இந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் இந்தியாவின் மிக முக்கியமான நான் சொல்லுவேன் குரசவ சொல்றாரு இஃப் யூ வாண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் இந்தியா யூ மஸ்ட் சி பதேர் பஞ்சாலின்னு சொல்லுவார் அண்ட் ஐ வுட் சே இஃப் யூ வாண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் தமிழ்நாடு ப்ளீஸ் வாட்ச் வாழை இந்த படத்தை பார்த்துட்டு வந்து நிறைய சொன்ன மாதிரி இல்லை சார் இது வந்து ஒரு படம் மாதிரி இல்லை ஆமா படம் மாதிரி இருக்காது இது வந்து பாடம் இது வந்து உங்க வாழ்க்கை ஒரு டீச்சரை பற்றி சொல்லியிருப்பாங்க நம்ம வாழ்க்கையில் அம்மா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் சொந்தம் இல்லாத ஒரு சொந்தம் அது யாருன்னு கேட்டா டீச்சர் தான் டீச்சர் அந்த தான் நம்ம வந்து அதை வந்து காளியா பார்க்கறதா தேவியாக பார்க்கறதா அம்மா கிடையாது தங்கச்சி கிடையாது அக்கா கிடையாது ஆனால் அவங்க யாரு அப்படின்னு பெரும் பெரும் தவிப்பு இருக்கும் அந்த குழந்தை அது அதாவது அந்த கம்மிங் ஆஃப் ஏஜினுடைய முதல் பெண் அவன் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அந்த குழந்தைக்கும் அந்த டீச்சருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை எந்த படம் இந்த மாதிரி போட்டியை பண்ணதே இல்லை அந்த டீச்சராக வந்து ஒரு குழந்தையை நடிச்சிருக்கா ஓ வாட்டர்மன்ஸ் ஓ மை காட் அவளையும் மலையாளத்துல தான் கூட்டிட்டு வந்துருக்கான் அதுதான் பெரிய வருத்தம் டீச்சர்லேயே இல்லை போல் ஆக்சுவலாக ஒன் ஆஃப் த எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ் நான் நிறையா பேசலாம் நான் ஷூட்டிங்கை மட்டும் வந்திருக்கேன் இன்னைக்கு தான் ரொம்ப நாகரிகமாக பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக நான் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப வருத்தமாகவும் இந்த மேடையை விட்டு இறங்குறேன் என்னை பற்றி திட்டவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாமல் கொடுத்த டைம்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மனசோடு ரொம்ப கஷ்டத்தோடு தான் நான் அந்த மேடையை விட்டு இறங்க போகிறேன் போன படம் ஒட்டுக்காலில் நிறையா நிறையா பேசுனேன் ஒரு குத்து டான்ஸ் வாழ்ந்தேன் அதுக்கு பெரிய மரியாதை கிடச்சிது ஒரு ஐம்பது பேர் நல்ல காணொலி போட்டு திட்டினாங்க நண்பர்களே மேடையில் பேசுகிற மாதிரி போர் எதுவுமே கிடையாது அட்டர் போர் ஐம் நாட் ஸ்பீக்கிங் ஐம் ஜஸ்ட் performing லைக் like a clown அண்ட் ஐம் வெரி ஷியூ ஐம் த மோஸ்ட் சேட் கிளவுன் இந்த ரெண்டு படங்களும் என் வாழ்க்கையை உருட்டி போட்ட விட்டதையா இந்த ரெண்டு படங்களும் என் என் நாக்கை அப்படியே ஒரு முடிச்சு போட்டுச்சு என் நாக்கில் எனக்கு பேச முடியல அப்ப நாங்க பேசும்போது அடுத்த வார்த்தை என்ன தெரியக்கூடாதுன்னு நான் பேச ஆசைப்படுறேன் ஏன்னா அடுத்த வார்த்தை தெரிஞ்சிச்சுன்னா நான் நல்லா பேசுறேனா வெற்றிமாரி நல்லா பேசுறேனா ராம் நல்லா பேசுறேனா ஆயிடும் அதனால நான் கெட்ட வார்த்தைகள் பேசுறதையும் தயவு செய்து பொறுத்துக்கங்கன்னு சொல்ல ஒரு பெண்ணை பார்த்து நீ நல்லா இருக்கமா அழகா இருக்கமா சொன்னா அப்படிங்க என்ன மறுக்கடி அப்படின்னு சொன்னாதான் அவ அழகு அப்படி சொல்ல விடுங்க இன்னைக்கு ரொம்ப வருத்தத்தோடு நான் மேடை விட்டு இறங்குறேன் நான் எதுவுமே பேசல ப்ளீஸ் வாட்ச் திஸ் மூவி ப்ளீஸ் பிளடி வாட்ச் திஸ் மூவி இட் இஸ் கோயிங் டு டிரான்ஸ்போர்ட் யூ டு சம் அதர் லெவல் ஒரு குரசவாவையும் ஒரு ஒரு பிரசானையும் நான் கண்டுபிடிச்சுக்கணும்னா சொல்வேன் நான் மாரி செல்வராஜியும் கொட்டுக்காலியினுடைய டைரக்டர் வினோத் என்னுடைய ஆதர்சமான என்னுடைய நண்பர்கள் இந்தியா உலக இந்தியாவின் மிகச்சிறந்த டேரக்டர் உலகத்தின் மிகச்சிறந்த டேரக்டர் நான் பார்க்குறது வந்து வெற்றிமாறன் ராம் என் குழந்தை பேர் டக்குன் வரலடா எமோஷனல் தியாகராஜன் குமார் ராஜ் உடனே எழுதுங்க தண்ணி போட்டா இருந்தாங்க நான் தண்ணி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலா நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன் ஒல்லி ஆகிட்ட பாருங்க ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பேக்ஸ் உள்ள டேரக்டர் நான் தான் இந்தியாவில் அது ரெடி ஆகிட்டு இருக்கேன் ஸோ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த படத்தை பாருங்க நண்பர்களே நம்ம நிறைய படங்கள் பார்க்குறோம் நிறைய படம் தான் அதாவது வந்து எந்த ரீசனுமே இல்லாமல் ஒரு தேட்டருக்குள்ளே போகிறோம் எந்த ரீசன் இல்லாமல் ரொம்ப சீப்பான படங்கள்லாம் இந்த கண்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகும் ரொம்ப மோசமான டயலாக்லாம் வந்து இந்த காதுகள் எக்ஸ்போஸ் ஆகுது இந்த வாழை ஒரு வாழை மரத்தை பொட்டு இருக்கீங்களா வாழை மரத்தை அறுக்கும் போது ஒரு க்ரூட் அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்கும் அதை கேட்டிருக்கீங்களா வாழையினுடைய படத்தை வந்து மேலே ஏறி பறிச்சு அந்த படத்துல அப்படி ஒரு குழந்தைக்கு கொடுக்குறான்

ஸ்பானியர்ஸ்ல அங்க வாழமரம் இருந்தா மெக்சிகோல வாழமரம் இருக்கும் அவன் பார்த்து அவன் ஐடென்டிஃபை பண்ணிப்பான் அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல வந்து நிறைய பேர் நடிச்சாங்க அவன் அவன் பேர் நான் டே கலையரசா ராஸ்கல் இந்திரா அவன் வந்து நான் தான் அவனை அறிமுகப்படுத்தினேன் ஃபுல் கஞ்சா அடிச்சு வந்த மாதிரி வந்தான் ஆக்சுவலி என் படத்துல வந்து நடிச்சு கொஞ்சம் நிறையவே பேசுவான் அவன் ஊர்லாம் பேசுவான் அவன் என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் வா அவன் அந்த வாழ்க்கையை பார்த்துருக்க கூட மாட்டான் அவனுக்கு எப்படி லுங்கி கட்டணும் அவனுக்கு எப்படி வாழையை சுமக்கணும் ஐயா அந்த படத்தில் வாழையை சுமந்திருக்காங்க ஐயா வாழையை சுமந்திருக்காங்க ஒரு தாய் தன் குழந்தைய சுமந்தது மாதிரி சுமந்திருக்காங்க சூரிய அளவு இல்லை நான் பக்கத்தில் வந்துட்டேன் தேங்க்யூ உலகத்திலே ரொம்ப சந்தோஷம் ஆர்ட பார்த்து ரசிக்கிறதும் அதை ஒரு பெரிய ஆர்டிஸ்டுங்களோட உட்கார்ந்து ஆர்டிகுலேட் பண்றதான் ஐ எம் ஸோ ஹாப்பி எனக்கு நம்ம ஒரு நாலு ஃபீல் பண்றேன் தேங்க்யூ so மச் லவ் யூ